முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் Tamilaga Vettri Kazhagam தான் போட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க திமுகவுக்கும்?
ஏன் எல்லாரும் சொல்றது தானேங்க, இதெல்லாம் வந்து ஜஸ்ட் லைக் that, அவ்வளோதான். திமுகவுக்கு எத்தனை எதிர்க்கட்சி இருந்தாலும் நாங்கள் தான் வெற்றி பெற போகிறோம். திமுக கூட்டணி வெற்றி பெறும் உறுதியாக.
Vijay எங்கெல்லாம் வர்றாரோ அங்கெல்லாம் அதிக அளவுல கூட்டம் வருது. அது மக்கள் மத்தியில ஒரு பேசு பொருளாயிருக்கு.
கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்க. ஒரு கட்டுப்பாடு இல்லை அவங்களுக்கு மத்தியில், ஒரு கண்ணியத்தோடு இல்லை. இப்போ ஒரு சின்ன ஒரு தகவல், அதில் ஒரு நெருக்கடி நெரிசல் வந்துட்டுனா என்ன ஆகும், எத்தனை உயிர் போகும். அதனால் நம்முடைய அந்த தலைமை என்பது கட்டுப்பாட்டோடு அந்த கூட்டத்தை நடத்தணும். அதில் கலந்து கொள்கிற தொண்டை இத்தனை பேர் வரணும், இத்தனை பேர் இந்த மாவட்டம் வரணுன்ற ஒரு வரையறையோடு நடத்தணும். அது இன்னும் அவங்க இன்னும் கற்றுக்கல, விரைவில் கற்றுக்கொள்வார்கள்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.